ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவங்க. Co-Ed Killer அப்படின்னு சொல்ல போகிறவன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட இளம்பெண்களையாக குறி வச்சு வந்து கொண்டுகிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். போலீஸுக்கு பயங்கர தலைவலியாக இருக்குது. எப்பட்றா இந்த கேஸை கிராக் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நாட்கள் தான் போயிட்டுருக்க தவிர இந்த Co-Ed Killer-ஐ பிடிக்கவே முடியல. ஒரு நாள் வந்து போலீஸுக்கு கால் வருது. அதை எடுத்து பேசுகிறாங்க. எதிர்த்தாப்புல பேசுகிறவன் வந்து இது மாதிரி சொல்கிறான், எனக்கு வந்து Co-Ed Killer இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு சொல்கிறான். போலீஸ் நம்பவெல்லாம் இல்லை. ஆனால் கடைசியாக அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், வேறு யாரும் இல்லை Co-Ed Killer, நான் தான் Co-Ed Killer அப்படின்னு சொல்கிறான். கடைசியாக அவன் சொன்ன இடத்துக்கு போய் கைது பண்ணி கொண்டாந்து வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவன் சொன்னதெல்லாம் கேட்டால் போலீஸே வந்து மிரண்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட Co-Ed Killer-ஐ பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் BALAJI பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிப்போம். இந்த Co-Ed Killer-ஐ கைது பண்ணதுக்கப்புறம் அவன்கிட்ட விசாரிக்கிறாங்க. போலீஸார் மிரட்டவெல்லாம் இல்லை, அவனாவே எல்லா பதிலையும் சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், நீங்கள் நினைக்கிறீங்க நான் ஆறு பேரை கொண்டு இருப்பேன் அப்படின்னு, ஆனால் அதுதான் கிடையாது, நான் வந்து ஒட்டு மொத்தமாக பத்து பேரை கொண்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான். போலீஸ் வந்து மிரண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இராணுவத்தில் இரண்டாவது உலகப் போரில் வந்து போரில் எல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு நல்ல மனுஷன். கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, இது வந்து இவங்க ஒய்ஃபுக்கு பிடிக்கவே இல்லை. என்ன எலக்ட்ரீஷியனாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு பொழுதுனைக்கும் சண்டை நடக்குது. அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த பையனும் பிறக்கிறான். இப்படியே வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனுக்கு ஒரு அக்கா ஒரு தங்கச்சி இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக அஞ்சு பேர் வந்து அந்த குடும்பத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த பையன் இருக்காப்புல இல்லை, இவர் மட்டும் வித்தியாசமாக வளர்ந்துக்கிட்டு இருக்காப்புல. சின்ன வயசுலேயே வந்து இந்த பூனையெல்லாம் இருக்குல்ல, அந்த பூனையை வந்து வெட்டி கழுத்தை வெட்டிட்டு அதை கொண்டு அலமாரியில் வச்சுக்கிறது, இது மாதிரி சில விஷயங்களை பண்ணுறது. தான் தங்கச்சி ஒரு இன்னொரு பூனையை வந்து வளர்க்குது, அந்த பூனையை இது மாதிரி வெட்டுறது அப்படின்னு நிறையா விஷயங்களை வந்து விலங்குகளை துன்புறுத்துறது வந்து இவர் முதல்ல வந்து பண்ணுறாப்புல. அவங்க ஃபேமிலி நினைக்கிறாங்க இது சரியாயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. கடைசியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அப்பா அம்மா, அந்த பையனோட அப்பா அம்மா வந்து டிவோர்ஸ் வாங்கிடுறாங்க. இப்படி டிவோர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தனித்தனியாக போயிடுறாங்களா, கோர்ட்டில் தீர்ப்பு வருது, இந்த பையன் அம்மாவோட இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த அம்மாவுக்கு இந்த பையனை பார்த்தாலே ஆகாது. இந்த பையனை பார்க்கும்போதெல்லாம் அவங்க அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்கா, பொழுதனைக்கும் திட்டுறது, நீ ஒன்றுக்கும் ஆக மாட்டே அப்படின்னே திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பையன் வேறு பயங்கர ஹைட்டாக இருக்கான், ரெண்டு மீட்டர்லாம் இருக்கான். இந்த உருவத்தை வச்சு கேலி பண்ணுறது அப்படின்னா அவங்க அம்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இந்த பையனை எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அடியில் உள்ள ரூமில் போட்டு பூட்டியே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. முக்கால்வாசி நேரம் பூட்டி தான் கிடப்பான். சாப்பாடு எப்போயாவது போயிட்டுருக்கோம், அந்த பையன் சாப்பிடுவான். இப்படி தான் அந்த அம்மா வந்து அந்த பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே பதினாலு பதினஞ்சு வயசாகுது. அப்போ வந்து அந்த பையன் நினைக்கிறான், சரி நம்ம இங்கே இருந்தால் ஆகாது, நம்ம வந்து அப்பாட்டே போயிடுவோம் அப்படின்ட்டு எப்படியோ அவங்க அப்பாட்ட போயிடுறான். அங்கே அப்பாட்ட அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த அப்பாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு அப்படின்னு. அங்கே கல்யாணம் ஆகிட்டா அங்கேயும் வச்சுக்க மாட்டாங்க. அந்த அப்பா வந்து கொஞ்ச நாள் வந்து வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவனை வந்து தன்னோட அப்பா அம்மாட்ட, அதாவது இந்த பையனோட தாத்தா பாட்டிக்கிட்ட அனுப்பி வச்சிடுறாங்க. இவன் வந்து தாத்தா பாட்டியோட வளர்ந்துக்கிட்டு இருக்கான். இப்படியே போயிட்டுருக்க நாட்கள். அந்த தாத்தா வந்து இந்த துப்பாக்கியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி சுடுறது, இது மாதிரி சில விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க தாத்தா நார்மலாக தான் கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படியே போயிட்டுருக்கா. ஒரு நாள் இந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தாத்தாவோட துப்பாக்கியை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த தாத்தா வந்து வெளில கடைக்கு போயிட்டாங்க. பாட்டி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து துப்பாக்கி எடுத்து பாட்டி பக்கம் திருப்பி வந்து சுட்டுறான். அந்த பாட்டி அங்கனே இறந்து போயிடுறாங்க. அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. தாத்தா திரும்பி வர போகிறாங்க. வர்றதை வந்து வாசலே பார்த்துட்டான். ஆஹா, தாத்தா பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு டேஞ்சரு, அந்த தாத்தாவையும் கொன்னுட்டா ஆத்தா இறந்து தெரியவே தெரியாது அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணுறான்னா அந்த துப்பாக்கி வச்சு தாத்தாவையும் போட்டு தள்ளிடுறான். இப்படி ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் யோசிக்கிறான், இந்த விஷயத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு. சரி, என்னத்தை தப்பிக்க போகிறோம், நம்ம அம்மாட்ட ஃபோன் அடிச்சு கேட்போம், ஏதாவது ஐடியா கொடுக்காங்களா அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கும் அவனுக்கும் ஆகவே ஆகாது. இருந்தாலும் வேறு வழியே இல்லை, வேறு யார்கிட்ட கேட்பான். அதனால் அவங்க அம்மாட்ட ஃபோன் அடிச்சு கேட்குறான், என்ன பண்ணுறது, இது மாதிரி ரெண்டு பேரை கொன்னுட்டேன் அப்படின்னு. அவங்க அம்மா வந்து உடனே வந்து நீ போலீஸை கான்டாக்ட் பண்ணு, போலீஸ்கிட்ட போய் சரணடைஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இது மாதிரி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி போலீஸில் சரணடைஞ்சிடறான். நீதிமன்றத்தில் தீர்ப்பு வருது. இது மாதிரி வந்து தீர்ப்பு உடனே வரல, முதல்ல விசாரிக்கிறாங்க. இவன் வந்து எப்படி மனநல பிரச்சனை உள்ளவனா, ஏன் அப்படி கொன்னான் அப்படிங்கிற பல விசாரணைகள் போயிட்டுருக்கு. அங்கே நீதிமன்ற டாக்டருக்கெல்லாம் வந்து இது மாதிரி சொல்லிடுறாங்க, இவன் வந்து மனநல பிரச்சனையில் இருக்கான்ப்பா, இதனால தான் அவன் கொன்று இருக்கான், இவன் வந்து நார்மலாக நம்மளை மாதிரி இருந்து அவன் கொல்லலை அப்படின்னு வந்து அங்கே உள்ள டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மனநல அந்த பாதுகாப்பத்தில் அங்கே போய் இருக்காப்புல. இப்படியே நாட்களும் வருஷங்களும் ஓடிக்கிட்டே இருக்குது. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவன் நார்மலாக தான் இருக்கான், ஐக்யூ லெவலை செக் பண்ணி பார்த்தா நூற்றி நாற்பத்தஞ்சு கிட்டே இருக்குது, இவன் பயங்கர புத்திசாலியாகவும் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே வருஷங்கள் போகுது. இப்படி போனதுக்கப்புறம் இவனால் எந்த பிரச்சனையும் இல்லை, பொதுமக்கள் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது தான் அவனை வந்து வெளியே விட்றாங்க. வெளியே விடாமல் இருந்திருந்தாலே இந்த பிரச்சனை இனிமேல் வர பிரச்சனையெல்லாம் தடுத்துருந்துருக்கலாம். ஆனால் வெளியே விட்டதுக்கப்புறம் இவன் வேறு வழியே இல்லை, அவங்க அம்மாட்டே மறுபடியும் போயிடறான். அங்கே போனால் மறுபடியும் அங்கே சண்டை, மறுபடியும் எல்லா கச்சேரியும் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படியே போயிட்டுருக்கு. இவனுக்கு இருபத்தொரு வயசாகிடுது. இவன் வந்து ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். வேலை பார்த்து காசு வருதா, அதனால சரி நம்ம அம்மாவோட இருக்கக்கூடாது, நம்ம தனியாக ரூம் எடுத்து தங்குவோம் அப்படின்னு ஃப்ரெண்டோட வந்து போய் தங்கிடுறான். இதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் விடிவு காலம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அவன் நினச்ச மாதிரி எதுவுமே நடக்கலை. சம்பாரித்து காசெல்லாம் வருது, அதை வச்சு ஒரு பைக்கு கூட வாங்குறான். இருந்தாலும் காசெல்லாம் நிற்க மாட்டேங்குது. அதனால அடிக்கடி வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அங்கே இருந்துட்டு தான் போயிட்டுருக்கான். இப்படியே போயிட்டுருக்கா. ஒரு நாள் வந்து காருக்காரன் வந்து பைக்கில் மோதிடுறான். இதனால் வந்து அந்த காருக்காரன்ட்ட வந்து இது மாதிரி கோர்ட்டில் போட்டு காசெல்லாம் வாங்கிடுறாப்புல. அந்த காசை வச்சு மறுபடியும் ஒரு காரே வாங்கிடுறாப்புல இந்த பையன். அந்த காரை வச்சுட்டு வேலைக்கு போகிறது, இவன் வேறு தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கான்ல, அங்கேயும் தங்கிடுறது, காசு பத்தலைன்னா வீட்டுக்கு போய் அம்மாவோட தங்கிடுறது, இப்படின்னு வந்து அவன் வாழ்க்கை வந்து நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அந்த வந்து அவனால் பொருட்படுத்தவே முடியலை. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குதுங்க. வீட்லேயும் சண்டை வந்து சில நேரம் முத்தி போயிடுது. அப்படி சண்டை முத்துனுச்சு அப்படின்னா கார் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து அவன் ரூமுக்கு போயிடுவான். அங்கே ரூமில் தங்கிக்கிட்டு இருப்பான். மறுபடியும் வந்து வீட்டுக்கு வருவான். வீட்டில் சண்டை நடக்கும். இப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் அந்த ரோட்டில் போகும்போது வரும்போதும் லிஃப்ட்டு கேட்பாங்க. அதுவும் வந்து அந்த இடத்துல வந்து காலேஜ் இருக்குது. அதனால காலேஜ் பெண்கள் தான் வந்து லிஃப்ட்டு கேட்பாங்க. இவன் வந்து ரொம்ப நாளாக நோட் பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு நாள் வந்து வீட்டில் வந்து பயங்கரமான சண்டை நடக்குது. சண்டை நடந்ததுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு வந்து அவன் போகிறான். அப்படி போகிற வழியில் ரெண்டு பொண்ணுங்க வந்து இது மாதிரி லிஃப்ட்டு கேட்குறாங்க. லிஃப்ட்டு கேட்டு ஏறிக்கிறாங்க. இவன் வேறு பயங்கர கானில் இருக்கானா. இவன் வந்து காரை ஓட்டிகிட்டு போய் யாருமே இல்லாத இடத்துல வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கத்தியை வச்சு ரெண்டு பேரையும் கொன்னுட்டு இவன் வந்து உடலை மறைச்சி, அதாவது போர்வையால் போர்வையெல்லாம் வச்சுருக்கான் அந்த அந்த காருக்குள்ளே ஏற்கனவே போர்வையால் வந்து மறைச்சிட்டு இவன் வந்து ரூமுக்கு போயிடறான், இவனோட ரூமுக்கு. அங்கே வந்து அவன் ஃப்ரெண்டு இல்லை, அவன் ஃப்ரெண்டு வந்து வெளில போயிட்டான். அங்கே கொண்டு போய் கழுத்தை தனியாக அறுத்து அந்த கழுத்தை அந்த தலையை வந்து சித்திரவதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொடுமையான விஷயத்த பண்ணுறான். அந்த இறந்த உடலோட வந்து உடலுறவு உடலுறவு கொள்கிறான். அதுக்கப்புறம் பாடியெல்லாம் வந்து ஃபுல்லாக சதைச்சிட்டு கொண்டு யாருமே இல்லாத மலைப்பகுதியில் கொண்டு வந்து வீசிடுறது. எந்த தடையுமே இல்லாமல் இந்த விஷயத்தை வந்து அவன் பண்ணுறான். முதல்ல ரெண்டு கொலையை வெற்றிகரமாக பண்ணிடுறான். அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு போகிறது, வீட்டில் அம்மாவோட சண்டை போட்டான்னா போகிற வழியில் வந்து அந்த பொண்ணுங்களை கூட்டிகிட்டு போய் கொன்னுறது அப்படிங்கிற விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன்கிட்ட துப்பாக்கி வேறு இருக்குது. சில நேரம் பொண்ணுங்களை வந்து துப்பாக்கியால் கொல்றது. துப்பாக்கியால் கொன்னதுக்கப்புறம் அந்த புல்லட்டை எடுத்துட்டு மறுபடியும் நான் சொன்னேன்ல வீட்டுக்கு போய் தலையெல்லாம் இது பண்ணிட்டு அப்படி வந்து அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான். கொடுமையான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த காலேஜ் இருக்கிறதுனால தான் எல்லாம் காலேஜ் பெண்கள் வந்து லிஃப்ட்டு கேட்டு ஏறுறாங்க. அதுவும் ரொம்ப எல்லாம் கிடையாதுங்க. அங்கே ஒரு உயர்நிலைப்பள்ளி வேறு இருக்குது. பதினஞ்சுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுங்க தான் இவன் வண்டியில் வந்து ஏறுறது. ஒட்டு மொத்தமாக வந்து ஆறு பேர் இது மாதிரி கொல்றான். ஒரு அஞ்சு பேர் ஒரு நாலு பேர் கொன்னதுக்கு அப்புறமே வந்து போலீஸ் வந்து உஷாராயிடுறாங்க. ஆஹா, ஏதோ சீரியஸாக நடந்துக்கிட்டு இருக்கு, இது மாதிரி இந்த ரோட்டில் நீங்கள் யாருமே லிஃப்ட்டு கேட்டு ஏறிடாதீங்க அப்படின்னு அந்த காலேஜ் வளாகத்தில் சொல்லிடுறாங்க. இது மாதிரி காலேஜ்லேருந்து ஒரே ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை ஒட்டியிருக்க வண்டியில் மட்டும்தான் நீங்கள் ஏறணும் ஏறணும் வேறு எந்த வண்டியிலையும் நீங்கள் லிஃப்ட்டு கேட்டு ஏறக்கூடாது அப்படின்னு போலீஸ் வந்து எல்லார்ட்டையும் வந்து எச்சரிக்கை சொல்லிடுறாங்க. இந்த பையன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கரை வாங்கிறான். எப்படி தெரியுமா வாங்குறான்? இந்த பையனோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அந்த காலேஜில் ஒரு அலுவலக அலுவலராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க அம்மா மூலம் அந்த ஸ்டிக்கரை வாங்கிடுறான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு தெரியாது இவன் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அந்த ஸ்டிக்கரை வாங்கி காரில் ஒட்டிடுறான். கடைசியாக அந்த ரெண்டு பொண்ணுங்க வராங்க. அவங்க வந்து நல்லா ஜாலியாக பேசி பே பேசிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களையும் துப்பாக்கியில் வந்து சுட்டு கொல்றான். ஒட்டு மொத்தமாக ஆறு பேரை கொன்னுட்டு இன்னமும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் இருந்துக்கிட்டு இருக்கான். அவனோட ஐடியா வந்து ஆறு பெண்ணுங்க மட்டும் கிடையாது, அடுத்த எந்த பொண்ணுங்க வந்தாலும் அவங்கள கொல்றது அப்படிங்கிறது தான் அவன் முடிவில் இருக்கான். கடைசியாக வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம அம்மாவுக்காக ஏன் மற்றவங்களை கொன்னுட்டு ஒரு நாள் பயங்கரமான சண்டை, அதனால அவங்க அம்மாவே வந்து போட்டு தள்ளிடுறான். போட்டு தள்ளுறது மட்டும் இல்லைங்க, தலையெல்லாம் சதறுது, அப்படி வந்து அவன் கொல்றான். கொன்னுட்டு கழுத்தை தனியாக வெட்டி அலமாரியில் கொண்டு வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த தலையை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக வந்து கண்ணுக்கு அது மூக்குன்னு பல வாட்டி சிதைச்சி பயங்கரமான கொடுமையான விஷயங்களை வந்து அவன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இந்த விஷயத்துலேருந்து எப்படியா தப்பிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். இதுக்காக வந்து பயங்கரமான ஸ்கெட்ச் போடுறான். இவன் வந்து இவன் வந்து பயங்கரமான மூளைக்காரன். இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த இவங்களோட அம்மாவோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, அடிக்கடி வந்து வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள கூப்பிட்றான். அவங்கள கூப்பிட்டு இது மாதிரி டிவி பார்ப்போம், இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இங்கே நைட்டே தங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவனை கூப்பிட்றான். அவங்க அம்மா கூப்பிட்ற மாதிரி. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களையும் போட்டு தள்ளிடுறான். அதுக்கப்புறம் ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு அவன் இந்த வீட்டிலேயே இல்லாத மாதிரி, அவன் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு முன்னாடி அவன் போன மாதிரி ஒரு லெட்டரை ரெடி பண்ணி வச்சுட்டு அவன் கார் எடுத்துகிட்டு கிளம்புறான். அதுவும் வந்து இந்த மாத்திரை, சில மாத்திரை தூக்கம் வராத மாத்திரை, அதாவது தூக்கம் வர்ற மாத்திரை இல்லைங்க, தூக்கம் வராத மாத்திரை ஏதோ இருக்குது இல்லை இருக்க போல். அந்த மாத்திரையை வாங்கிட்டு இவன் வந்து ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்ரு விடாமல் ஓட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கான். ஏன்னா கொஞ்சம் தூரம் போனாலே இவனுக்கு தூக்கம் வரும்ல. ஆனால் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்ரு நிற்காமல் ஓட்டிகிட்டு போய் அங்கே போயிட்டு ரேடியோவில் வந்து கேட்குறான்.
இது மாதிரி ஏதாவது இந்த இந்த கொலை பண்ண நியூஸ் வருதா அப்படின்னு. ஆனால் இந்த நியூஸ் வந்து எதுவுமே வரலை. இப்படியே நாட்கள் போகுது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறான்னா போலீஸுக்கு ஃபோன் அடிக்கிறான். போலீஸுக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி நான் தான் Co-Ed Killer அப்படின்னு சொல்கிறான். போலீஸ் வந்து அதெல்லாம் விளையாடாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் சென்று அடிங்கன்னு தான் சொல்கிறாங்க. இப்படி சொன்னதுக்கப்புறம் அவனும் கொஞ்ச நேரம் சென்று மறுபடியும் அடித்து விஷயத்த சொல்கிறான், இது மாதிரி சீரியஸாக எடுத்துங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு போய் அவனை கைது பண்ணி கொண்டு வராங்க. இவ்வளோ கதையை வந்து இவன் சொல்கிறான். யோசிச்சு பாருங்க எவ்வளோ விஷயங்கள் அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னு. போலீஸ் கேட்குறாங்க, சரி ஏன் நீங்களே ஃபோன் அடித்து இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்கிறான், எங்கள் அம்மா வந்து என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, அந்த எதுவுமே என்கிட்ட வந்து இல்லை, என்னை கொடுமைப்படுத்தினாங்க. பொழுதுனே சண்டை நடக்கும்போது போகிற வழியில் நான் வந்து பொண்ணுங்களை கொன்னேன், சண்டை நடக்காத போது நான் எதுவும் பண்ணல, இருந்தாலும் என்னோட இதுக்காக நான் வந்து இவ்வளோ பொண்ணுங்களை கொலை பண்ணது வந்து எனக்கு வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆனிச்சு. எங்கள் அம்மா அதாவது என்னோடய பிரச்சனையே நான் கொன்னதுக்கப்புறம் இனிமேல் வேறு எந்த பொண்ணையும் என்னை கொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இந்த இது வந்து எனக்கு ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆனிச்சு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஃபோன் அடித்து வர சொன்னேன், இந்த விஷயம் எல்லாத்தையும் நான் அதனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன், எனக்கு வந்து மரண தண்டனை வாங்கி விடுங்க அப்படின்னு வந்து அவனே சொல்கிறான். எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் கோர்ட்டில் எல்லாம் கொண்டு நிறுத்துகிறாங்க. பயங்கரமாக வேகுதுங்க. ஐயோ என்னங்க இப்படி ஃபேனை போட்டால் ஒரே சத்தமாக இருக்கும், பயங்கரமாக வேர்த்து தள்ளுது. சரி வாங்க சொல்லுவோம். கோர்ட்டில் கொண்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விசாரிக்கிறாங்க. அங்கே பயங்கரமாக விசாரிச்சுட்டு அவங்க வந்து கொஞ்சம் நாள் எடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு நீதிபதிகள் ஒன்றா சேர்ந்து கடைசியாக ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. சரி, இவன் வந்து ஆறு கொலைகளை பண்ணியிருக்கான், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அம்மா ஃப்ரெண்டு அப்படின்னு மொத்தமாக எட்டு கொலைகள். இவனை வந்து கண்டிப்பாக ஆயுள் தண்டனை கொடுக்குறது சரியாக இருக்கும். ஒட்டு மொத்தமாக எட்டு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இவன் வாழ்நாள் முழுதும் அங்கே ஆயுள் ஜெயிலில் தான் இருந்தாகணும், அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இவன் அங்கேயே கெஞ்சுறான், எனக்கு வந்து மரண தண்டனை கொடுங்க, நான் பண்ண தப்புக்கு மரண தண்டனை தான் சரியாக இருக்கும் அப்படின்னு அவனே சொல்கிறான். ஆனால் கேட்கல. பன்னெண்டு நீதிபதிகளும் ஆயுள் தண்டனை தான் சரி அப்படின்னு ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துட்றாங்க. ஜெயிலில் வந்து அவர் வந்து இருக்காப்புல. இப்படியே போய்கிட்டே இருக்குதுங்க. ஜெயிலில் பல இன்டர்வியூலாம் போய் எடுக்கிறாங்க. அவர் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, புத்தகங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு, இப்படியே ரிலீஸ் ஆகுது. இவரும் வந்து பரோலுக்கெல்லாம் அப்ளை பண்ணுறாப்புல, பரோலும் கிடைக்கவே இல்லை. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்குங்க. இவரே வந்து தன்னை கொலை பண்ணலாம் ட்ரை பண்ணார், ஆனால் எதுலேயும் வந்து இவர் சிக்கலை. இப்போ வந்து அவருக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது. அமெரிக்காவில் அவர் இன்னமும் ஜெய் இன்னமும் வந்து ஜெயிலில் தான் அவர் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் வந்து அவருக்கு பரோலுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கும். இந்த வாட்டியும் பரோல் வந்து அப்ளை பண்ணி பார்ப்பார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் கூட ரிஜெக்ட் ஆனிச்சு. இந்த மனுஷன் வந்து இப்படி சீரியல் கில்லராக மாறினதுக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவங்க அம்மா அப்பா வந்து இது மாதிரி அவன் மேலே வந்து பாசம் வைக்காதனால தான் இப்படிப்பட்ட ஒரு ஆளாக மாறிட்டார் அவர். என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுதோ அது கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வேர்க்கிறதுல என்ன பேசுகிறதுனே தெரிலங்க, அவ்வளோ வேர்வை வேர்க்குதுங்க. ஃபேனை போட்டால் ஐயோ கொடுமை. சரி ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.